இல்ல தெரியாது சார்.
பிக்கப் லைன் மீனிங்கே தெரியாதா?
தெரியாது சார். மீனிங் தெரியாது சார். தெரியாது சார்.
நீ தெரியல தெரியலன்னு சொன்னது அந்த தெரியலையா?
இல்ல சார், உண்மையா பிக்கப் லைன் தெரியாதவங்க தான் நைன்டிஸ் கிட்ஸ்ன்றதை யாரெல்லாம் இங்க அக்செப்ட் பண்றாங்கன்னு கேளுங்க. வேற வழி
நான்
இல்ல சார், அதுதான் உண்மை. பிக்கப் லைனே தெரியல. இப்போதான் பிக்கப் லைன் எல்லாம் வந்தது சார். நாங்க நைன்டிஸ் கிட்ஸா இருக்கும்போது ஏர்லிலாம் இருந்து உண்மையா பிக்கப் லைனா என்னன்னே தெரியாது சார்.
எங்க விக்குது
பாத்தீங்களா? செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
பிக்கப் லைன் தெரியலனா பரவாயில்ல, ஒரு ஹைக்கூ கவிதை சொல்லுங்க.
ஹைக்கூ கவிதைனா ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுங்களேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இரவு நேரத்தில் நிழல் கூட என்னை விட்டு பிரியும், ஆனால் என் இதயம் உள்ளவரை உன் நினைவுகள் என்னை விட்டு பிரியாது.
ஏய், ஏய், நான் தான் எடுத்து விட்டேன்.
சார், நீங்க கவிதை கேட்டீங்க. ஸோ எக்ஸாக்டா கவிதையா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஒன்னே மட்டும் சொல்றேன், என் கூட டிராவல் பண்ண சொல்லுங்க, வாழ்க்கையே கவிதையா நான் காட்டுறேன் சார்.
சூப்பர்.
உள்ள வந்த பவரடி அண்ணன் யாரு?
ரெண்டு ரெண்டு வார்த்தையில சார். மாடர்ன் மீனாட்சி, அவங்க கிரீன் கலர் சாரி கட்டிருக்காங்க.
ஆ,
மாடர்ன் மீனாட்சி. ஆமா சார்.
அப்புறம்
என்ன வழியின் மூச்சுக்காற்றை மொத்தமாய் முத்தமிட்டு செல்கிறதே மூத்து மூக்குத்தி.
சரி, இது எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? அது மாதிரி சொல்லுங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீங்க போடுற மூக்குத்தி இருக்குல்ல, அந்த மூக்குத்தி
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
சரி, யார் நினைச்சு சொன்னீங்க சார்? அதையா சொல்லுங்க சார். அவங்களுக்கு கவிதை புரியல சார். அட்லீஸ்ட் யார் நினைச்சு சொன்னீங்கன்னா?
நாங்க கற்பனை உலகத்துல தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், யாரா இருந்தாலும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நீங்க ஒரு அழகான கவிதை சொன்னீங்க. நெக்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு கிட்ட சொல்லும் போது அவகிட்ட மூக்குத்தி இருக்கான்னு பாருங்க பாஸ். அப்பதானே பிக்கப் லைன் பிக்கப் ஆகும்.
இவரா? ஓ இவரா?
சொல்லணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. அந்த ஃபீலிங்ஸ் வந்து ஹார்ட்ல இருந்து வரணும், தானா அப்படியே
மனசார வர மாட்டேங்குது. ஏதோ ஒன்னு சொல்லி இந்த நேரத்தை இது பண்ணணுமே.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
நீங்க கேள்வி கேட்டீங்க, சொல்லணும்னு சொல்லிருக்காங்க. பட் அது பை ஹார்ட் வந்ததுன்னா இன்னும்
அதெல்லாம் பண்ணிருந்தா வந்துரும் போது. அதெல்லாம் பண்ணது இல்லையே.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
கவிதை சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த விஷயம் வந்து அட்ராக்ட் பண்ணணும். அவர் சொன்னது என்னன்னா, நீ வா, நான் உன்னை செம்மையா பாத்துக்கிறேன், நீ வா அப்படின்னு.
வாட கண்ணே, வாட என் ரசத்தே, வாடி.
சோ அவங்க சொல்றதுலயே வந்து ஒரு ஓகே, இப்போ நான் வந்தா என்னோட லைஃப் சூப்பரா இருக்கும் போல இருக்கு.
ஐயா ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
ப்ரொபோஸ் பண்ணா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. இங்க யாராவது சூஸ் பண்ணி ப்ரொபோஸ் பண்ணுங்களேன்.
பண்ணலாம்.
அது ரெடியா வந்திருக்கீங்க, சும்மா
போடா டேய் போடா, அதுதானே பிளான் பண்ண.
சரி, இவன் கேட்கட்டும், நம்மளாம் போனா அசிங்கமா இருக்கும், அவனே கேட்கட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க வாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு கேண்டில் லைட் டின்னர் உட்கார போறீங்க. ஓகே,
அப்படியே போட்டு அமுக்கிறேன் பாரு, இப்ப பாரு.
என்ன சாப்பிடுவீங்க ஜென்ரலாக?
நீங்க எது சொன்னாலும் ஓகே.
எது சொன்னாலும் ஓகே.
என் கையால குடல் குழம்பு இட்லி வாங்கி தருவானா, நீ மொச்சக்க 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 சாப்பிடுயா.
சீ வேண்டாம்,
சாப்பிடணும்.
நான் ஜென்ரலாக coffee or tea something like that நான் சாப்பிடுவேன். So how about you? Like
tea.
Tea.
போர்டெல்லாம் புதுசு புதுசா அழுகுற, ஆனா போன வருஷம் வாங்கினா டீ தூளை மட்டும் மாத்த மாட்டேங்கிற.
ஓகே. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
இல்லை.
இல்லையா? இதுக்கு முன்னால பார்த்தது இல்லையேன்னு கேட்டேன். முன்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ண போற?
பார்த்தப்ப நீங்கள் என்ன தோணுச்சு உங்களுக்கு?
நீங்க
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
ஃபர்ஸ்ட் பார்த்தப்ப ஒரு இம்ப்ரெஷன் வந்து ஒரு நல்ல பிரைட் ஸ்மைல் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லைக்
ஐயோ காட்டாடி பல்லு
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சின்ன சின்ன ஸ்டேஜஸ் தாண்டி தாண்டி, ஸோ if at all உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைஃப் லாங் ட்ராவல் பண்ணலாம் நம்ம.
அவர் கமிட்டடா இல்லையா ஃபர்ஸ்ட் கேப்போம். நீங்க ஃபர்ஸ்ட் கமிட்டடா இல்லையா?
சார் வேணாம் சார், அது மட்டும் கேட்காதீங்க சார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நீங்க வந்து ப்ரொபோஸ் பண்ணணும்னா எப்படி ப்ரொபோஸ் பண்ணுவீங்க? இப்போ இதே சினாரியோ கூட வச்சுக்கோங்க.
நான் ஸ்ட்ரைட்டா சொல்லிடுவேன் பிடிச்சது.
எப்படி ஸ்ட்ரைட்டா சொல்லிடுவேன்னா எப்படி?
நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம ஸ்ட்ரைட்.
வீட்ல கேட்கலாமான்னு சொல்லிட்டு.
வீட்ல கேட்கலாமா? என்ன கல்யாணம் எப்போ வைக்கலாம் வேணாம்?
ஆமா, மேரேஜ் ஆயிடுச்சா ஆகலையா என்ன?
நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி மறந்து மாறி மாத்தி மாத்தி மறந்து மாறி வந்திருக்கேன்.
நீங்க ஏதோ ஆர்டர் ஆடிட்டே இருக்கீங்களே.
ஆமா கொஞ்சம்.
அடுத்து பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
சூஸ் பண்ணிக்க யாராவது.
ஆ, அந்த பிளாக்.
இந்த ரெண்டு ரெண்டு பேர் பிளாக் இருக்காங்கல்ல?
தேர்ட், இங்க இருந்து தேர்ட்.
தேர்ட்.
என்ன அண்ணா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
இவ நம்ம தெருவுல கீரை வித்துக்கிட்டு இருந்தவடா.
இன்ட்ரோடியூஸ் ஆவீங்கன்னா எப்படி இன்ட்ரோடியூஸ் ஆவீங்க?
சிம்பிளா பிடிச்சிருக்கான்னு கேட்டுருவோம். அப்பனா போய் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம்
நீங்க நீங்க என்கிட்ட எதுவும் பேச வேணாம் பாஸ், அங்க பேசிக்கிங்க.
பிடிச்சிருக்காமா?
கொருவ பயில.
எப்படி பேசுவீங்க? அவ்வளவுதான் மேட்ரு.
சார் அதான் வரலங்கிறல்ல.
பாவம்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
மெயினான விஷயம் அவங்க அம்மா சொல்றதை கேட்பாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் அம்மா அப்பா சொல்றதை ரொம்ப கேட்பாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்டு அவங்களுக்கும் ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்துட்டு ஃபேமிலிக்கும் ஏத்த மாதிரி பொண்ணு பார்த்து அதனாலேயே அவங்களுக்கு ரொம்ப டிலே ஆகுற மாதிரி எனக்கு ஒரு
ஏன்னா தெரியுமா? ஏன்னா அதான் நம்ம கலாச்சாரம், நம்ம கல்ச்சர், நம்ம ஃபன்.
அம்மா அப்பா பேச்ச தட்டாம இருக்கிறீங்க, அதனாலதான் லவ் செட் ஆக மாட்டேங்கிறாங்க. அதான் உண்மையா?
ஆக்சுவலி நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பட் ஆனா வீட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ லவ் பண்ணி என்ன வேணாலும் பண்ணு, ஆனா நான் சொல்ற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்புறம்
சொந்தத்துல தான் அதுவும் கல்யாணம் பண்ணணுமே தவிர வெளில கல்யாணமே பண்ணக்கூடாது.
நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கு?
வேற என்ன, அதுதான் அப்பதான் சோறு போடுவேன்னு சொல்லிட்டாங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோத்துக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.